சமீபத்தில் சமூக வலைதளங்களில் சாலையில் சென்ற வாகனத்தின் சக்கரத்தில் காகம் ஒன்று பாதாம் கொட்டையை உடைத்து சாப்பிடும் காட்சியை பார்த்திருப்பீர்கள். காகம் அறிவும் சிந்தனை திறனும் கொண்டது. ஆரம்ப காலத்திலிருந்தே மனிதனுக்கு பாடம் கற்றுக் கொடுத்து வருகிறது. மண்ணில் கடவுளின் படைப்பில் ஆதம் மற்றும் ஹவா உருவாக்கப்பட்டனர். அவர்களின் வாரிசுகள் கயின் மற்றும் ஹாபீல். கயின் பொறாமையால் ஹாபீலை கொன்றான். ஆனால் ஹாபீலின் உடலை எங்கு மறைக்க வேண்டும் என்று கயினுக்கு தெரியவில்லை. அப்பொழுது ஒரு காகம் வந்து தன் காலால் மண்ணை கிளறி ஹாபீலின் உடலை புதைத்தது. இதைக் கண்டு கயின் பிணத்தை மறைக்க கற்றுக்கொண்டான். இந்த சம்பவம் மனிதனுக்கு அறிவு மற்றும் பழக்க வழக்கமான பாடங்களை கற்றுத்தரும் ஒரு நிகழ்வாக விளங்குகிறது. காகமானது கவனித்தல், திட்டமிடுதல், சமூக பழக்கம், ஒற்றுமை இவற்றிற்கு மனிதனுக்கு முன்னோடியாக இருக்கிறது. நமக்கு முன்பாகவே அறிந்து கற்றுக் கொடுத்ததால் தான் காகத்தை முன்னோர்கள் என்று கூறினார்களோ?